போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai அம்பத்தூரை அடுத்த திருமுல்லைவாயல் திருமலைவாசன் நகரில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று அமைந்துள்ளது. அந்த குடியிருப்பின் 4வது தளத்தில் 78 வயதாகும் சாமுவேல் சங்கர் என்பவரும் 37 வயதாகும் அவருடைய மகள் சிந்தியாவும் வசித்து வந்தனர். நீண்ட நாட்களாக இவர்களுடைய வீடு பூட்டியிருந்ததால் வீட்டில் யாரும் இல்லை என அக்கம் பக்கத்தினர் நினைத்து கொண்டனர். இந்த சூழலில் கடந்த 29ஆம் தேதி இரவு சாமுவேல் சங்கர் தங்கியிருந்த வீட்டில் மிக மோசமான துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் இது குறித்து திருமுல்லைவாயல் காவல் நிலையத்துக்கு தகவல் அனுப்பியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாமுவேலின் வீட்டு கதவை உடைத்து உள்ளே சென்றுள்ளனர். அப்போது அந்த வீட்டில் ஏசி இயங்கிக் கொண்டிருந்ததால் வீடு முழுவதும் குளிர்ந்து காணப்பட்டுள்ளது. ஒருவித திகிலுடன் உள்ளே சென்று பார்த்தபோது படுக்கை அறையில் முதியவர் ஒருவரின் சடலமும் அதன் அருகில் இளம் பெண்ணின் சடலமும் இருந்துள்ளது. அவர்கள் உடல்கள் அழுகிய நிலையில் எலும்புக்கூடாக மாறியிருப்பதை பார்த்து போலீசாரே ஆடிப்போயினர். இதன் பிறகு சடலங்களை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சடலமாக கிடந்தவர்கள் குறித்து விசாரித்த போது அவர்கள் வேலூரைச் சேர்ந்த சாமுவேல் சங்கர் என்பதும் அவரது மகள் சிந்தியா என்பதும் தெரிய வந்தது. இது குறித்து தனிப்படை போலீசார் நடத்திய விசாரணையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை பகுதியைச் சேர்ந்த ஹோமியோபதி மருத்துவர் எபினேசர் என்பவர் விசாரணை வலயத்தில் சிக்கினார். 34 வயதான இவர் சிந்தியாவுடன் அடிக்கடி பேசி வந்ததும் வாட்ஸ்அப்பில் தகவல்களை பரிமாறி இருப்பதும் தெரிய வந்தது. எபினேசரை பிடித்து இவர்கள் இருவரும் எப்படி இறந்தார்கள் என விசாரணை நடத்தியதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. சாமுவேலின் மகளான சிந்தியாவுக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் அவரை விட்டு பிரிந்து தந்தையுடன் வாழ்ந்து வந்துள்ளார். அதே நேரம் சாமுவேலுக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்திருக்கிறது. இதற்காக அவர் சென்னை OMR சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த சூழலில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தியாவுக்கு மருத்துவர் எபினேசருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. எபினேசர் அடிப்படையில் மருத்துவர் என்பதால் அவரது ஆலோசனைப்படி OMRில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தனது தந்தைக்கு சிகிச்சை அளித்து வந்துள்ளார். இதற்காக திருமுல்லை வாயலில் அடுக்குமாடி குடியிருப்பில் சிந்தியாவுக்கு வீடு பார்த்தும் கொடுத்துள்ளார். இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட எபினேசர் சிந்தியா வீட்டுக்கு அடிக்கடி சென்று அவரது தந்தைக்கு டயாலிசிஸ் சிகிச்சை அளிப்பது போல சிந்தியாவுடன் நெருக்கமாக இருந்து வந்துள்ளார். இதனிடையே கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு உடல்நலம் பாதிக்கப்பட்ட சாமுவேல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனால் வேதனையடைந்த சிந்தியா தந்தையின் இறப்புக்கு எபினேசரின் சிகிச்சை குறைபாடே காரணம் என கூறி அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த வாக்குவாதம் மோதலாக பின்னர் மாறியுள்ளது.
இதில் கோபமடைந்த எபினேசர் சிந்தியாவை பிடித்து கீழே தள்ளியுள்ளார். எதிர்பாராத விதமாக கீழே விழுந்ததில் சிந்தியாவின் தலையில் காயம் ஏற்பட்டு அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனை சற்றும் எதிர்பாராத எபினேசர் இந்த கொலையை மறைக்க முடிவெடுத்துள்ளார். முதற்கட்டமாக இருவரின் சடலத்தையும் அறை ஒன்றில் வைத்து ஏசியை ஆன் செய்து வைத்துவிட்டு யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் வெளியே சென்றுள்ளார். சில நாட்கள் கழித்து மீண்டும் அதே வீட்டுக்கு வந்த எபினேசர் இருவரின் சடலத்தின் மீது ரசாயனத்தை ஊற்றி பதப்படுத்தியுள்ளார். இதனால் உடல் அழுகினாலும் பெரிய அளவில் துர்நாற்றம் வீசவில்லை என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குற்றவாளி எபினேசர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். பின்னர் அவர் சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய இந்த வீடு பெண் சாமியாரான அன்னபூரணியின் வீடு எனவும் தகவல் உலாவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.